பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவை. Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் பார்க்க போகிறோம். பிப்ரவரி 26 முதல் மார்ச் 3ஆம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை 12 ராசிகளுக்கும் வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். இந்த வாரம் முழுவதும் தேய்பிறை நாட்களே. வாங்க ராசிக்குள் செல்லலாம். ரிஷப ராசி காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி. கிருத்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோகிணி மிருகசீரிஷம் 1, 2 பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த ராசிநாதன் உங்களுக்கு 9ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். 10ஆம் இடத்து அதிபதி சனி 10இல் ஆட்சி பீடம் மூலத்திரிகோண வீடு. இரண்டாம் இடத்து அதிபதி உங்களுக்கு எங்கே இருக்கிறார்? அதிகபட்சமாக கும்பத்தில் 5 நாளும் மீனத்தில் 2 நாளும் இருக்கிறார். 11ஆம் இடம் ராகு பகவான், 12இல் குரு பகவான், குரு பார்வை வேறு. ஸோ இப்படி பல நிலைகளில் உங்களுக்கு இந்த வாரம் கிரகங்களுடைய சஞ்சார நிலை சிறப்பாக இருப்பதால் மிக மிக அதிகபட்சமான சுப பலன்களை நீங்கள் பெறப்போகிறீர்கள். நல்ல பலனையே பெறப்போகிறீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. ரொம்ப திருப்திகரமான ஒரு வாரமாக இது விளங்கப் போகிறது. பாருங்க, உங்களுக்கு 4ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். மாத்திருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம். தாய், தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம். சொத்து பத்துக்கள் விற்பது வாங்குவது தொடர்பில் இருக்கும் அன்பர்களுக்கு நல்லது நடக்கும். ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள் இவங்களுக்கெல்லாம் கூட சிறப்பான ஒரு காலகட்டம். செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணிபுரிபவர்களுக்கும் உன்னதமான ஒரு நிலை. இதையும் தாண்டி படிக்கக்கூடிய பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. என்ன பூர்வீகத்தில் கொஞ்சம் பிரச்சனை வரும், குலதெய்வ வழிபாடு பண்ணிக்கிங்க. மற்றபடி பிள்ளைகளுடைய உயர்கல்வி மிக சிறப்பாக இருக்கும். ஆராய்ச்சி கல்வி வெளிநாட்டில் போய் படிக்கிறவங்க ரொம்ப சிறப்பாக இருக்கும். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். வெளிநாட்டிலிருந்து நல்ல தகவல் வரும். இந்த ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்கள் இதுதான் சந்தர்ப்பம். வெளிநாடு போகணுன்னா தாராளமாக கிளம்புங்க. அற்புதமான ஒரு பலன்களை பெறப்போகிறீர்கள்.
மற்றபடி 7ஆம் இடத்த அதிபதி உச்ச நிலையில் 9இல் இருக்கிறார். வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய வாரமாக இருந்த போதிலும் இந்த சனி பகவான் 7ஆம் இடத்தை பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கை துணை அல்லது மனைவிக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை, அல்லது அவங்க உங்களுக்கு எதிர்ப்பாக பேசக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். நண்பர்கள் கூட சொன்னால் புரிஞ்சிக்க மாட்டாங்க, விரோதத்தன்மை பாராட்டுவார்கள். கூட்டு தொழிலில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் சலசலப்பு ஏற்படும். வாக்குவாதத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. உங்களுக்கு 8ஆம் இடம் குரு பார்வையில் இருப்பதால் மிக மிக உன்னதமான ஒரு காலகட்டம். ஏன்னா அதிர்ஷ்டங்கள் பெருகக்கூடிய ஒரு காலகட்டம். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கூடி வரும். வரா கடன்கள் வசூலாகும். இன்சூரன்ஸ் பணம் கிளைமாகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பேருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு அமையும். வீட்டில் வயதான பெரியவங்க இருந்தால் அவங்க தேக ஆரோக்கியம் கூட சிறப்பாக இருக்கும். எழுந்து நடமாட துவங்குவார்கள். மற்றபடி 7ஆம் இடத்துக்கு 2ஆம் இடம் 8ஆம் இடமாக இருந்ததாலும் செவ்வாய் உச்சநிலையில் இருப்பதாலும் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள். ஒன்று, அவங்க வேலை பார்க்குற இடத்துல ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட்டு கிடைக்கணும், அதில் ஒரு வருமானம் சந்தோஷம். அல்லது அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. மற்றபடி கம்பெனிஸ், அதாவது இரும்பு இல்லாத உபகரணம் இல்லை. அப்போது சின்ன லேத் ஃபேக்ட்ரிலேருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளர்கள், பணியாளர்கள், முதலாளித்துவம் எல்லாருக்குமே சிறப்பான காலகட்டம். கருத்து வேறுபாடு வரும் தொழிலாளிகளுக்கும் முதலாளிகளுக்கும். மற்றபடி பேச்சு அதை சரி பண்ணிப்பீங்க. மற்றபடி இப்போ வேலை வாய்ப்புகள் தொழிலாளிகளுக்கு சிறப்பாக அமையும், சம்பாத்தியம் கிடைக்கும், முதலாளிகளுக்கும் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, பிளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், சினிமா கலைஞர்கள், சினிமாவில் தொலைக்காட்சி கலைஞர்கள், இவங்க எல்லோருக்குமே பார்த்திங்கன்னா ஒரு உன்னதமான ஒரு காலகட்டம். வேலை வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு சன்மானமும் நல்ல ஒரு ரெகக்னேஷனும் கிடைக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் ரொம்ப உன்னதமான ஒரு அமைப்பு இருக்குங்க. மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள் இவங்களுக்கும் ஒரு பொற்காலமாக விளங்கப் போகிறது. வெளிநாடு போகிறவங்களுக்கு ஒரு சூப்பரான காலகட்டம். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம். நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. ராகு பகவான் கொட்டி கொடுக்க போகிறார். 100 ரூபாய் எதிர்பார்க்குற இடத்துல 100 ரூபாய் கட்டே கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ராகு உங்களுக்கு பிரம்மாண்டத்தை செய்ய போகிறார். அதனால் குரு பகவான் 12ல் இருக்கிறதால அதை செலவு செய்ய போகிறீங்க. வீடு வாங்க, மனை வாங்க, தோட்டம் துறவு வாங்க, பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைக்க, திருமணம், அதாவது பிள்ளைகளுக்கு திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் கூட வீட்டில் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. மற்றபடி இந்த வாரம் இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு சூப்பரான ஒரு வாரம். பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள், துர்க்கையை போற்றுங்கள், வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.